தமிழ் குரல் நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம். இப்போ சமீபத்தில் சென்னை மெரினா கடற்கரையில் நடந்த இந்த விமான சாகச நிகழ்ச்சிங்கிறது வந்து தமிழ்நாட்டு அளவில் ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக வந்து அதில் ஐந்து நபர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பல எதிர்க்கட்சி தலைவர்களும் சரி அதை வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
இவர் உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக பொறுப்பெடுத்ததுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி ரொம்பவே வந்து மனசு வருத்தமாக தான் இருக்குது. அதுலேயும் இந்த நிகழ்ச்சி வந்து உலக ரெக்கார்டில் வந்துட்டு லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் வந்து பதிவாகணும் அப்படின்றதுக்காக ரொம்ப ஸ்ரத்தை எடுத்து தமிழ்நாட்டினுடைய முதல்வரே வந்து வாங்க அப்படின்லாம் வந்து ஒரு வேண்டுகோள் விடுத்தாருன்னு பார்க்குறோம். அதன் அடிப்படையில் அதுவும் நேற்று வந்து ஞாயிற்றுக்கிழமை வேற, எல்லாருக்கும் விடுமுறை. அதனால் இப்படி ஒரு அதிசயத்தை வந்து நம்ம பாத்திர மாட்டோமா அப்படின்னு சொல்லி பதினஞ்சு லட்சம் மக்கள் வந்துட்டு குவிஞ்சிட்டாங்க. நம்ம மெரினா இருக்கவே இருக்கு அவ்வளோ பெரிய இடம். ஏன்னா அங்கே தான் நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டத்தையே நடத்தினோம். அதனால் அந்த இடத்துல வந்து குவிஞ்சதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த உயிரிழப்பு அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு வருத்தம் தான். பதினஞ்சு லட்சம் பேர்ல வந்துட்டு அஞ்சு பேர் இறந்தது அப்படின்றத நம்ம வந்துட்டு இழப்பாக தான் எடுத்து பார்க்கணுமே தவிர அது எவ்வளோ சதவீதம் இது எவ்வளோ சதவீதம் அப்படின்னு பார்க்கறது வந்து மனிதாபிமானமே கிடையாது. எல்லாருக்கும் ஒரு ஆசை, ஒரு சாகச நிகழ்ச்சியை நம்ம நேர்ல பாத்துட மாட்டோமா, நமக்கு வந்துட்டு வாய்ப்பு இருக்கும்பொழுது நம்ம ஏன் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே புறப்பட்டு வந்தாங்க. அவங்க புறப்பட்டு வரும்போது எப்படி வந்திருக்காங்கன்னா காலையில எட்டரை மணியில இருந்து வந்து சேர்ந்துருக்கிறாங்க. ஆனா போகும்போது ஒரே நேரத்துல கிளம்புனது ரொம்ப பெரிய ஒரு டிராபேக் ஆயிடுச்சு. அதனால இந்த இடத்துல அரசாங்கம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட வந்து வேலை பார்த்துருக்கணும். ஒரு துணை முதல்வரும் முதல்வரும் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல, பல்வேறு அதிகாரிகள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல, ஒரு மாநிலத்தினுடைய கேபிட்டல் சிட்டி தலைநகர்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இந்த இழப்பு அப்படின்றது ரொம்ப பெரிய இழப்பு தான். ஆனா மக்களும் இதுக்கு கொஞ்சம் அனுசரணையா நடந்திருந்தா இந்த இழப்பை வந்து நம்ம தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதனால இன்னைக்கு வந்து உலக சாதனை புத்தகத்துல வந்து நம்ம இடம் பெற்றிருக்கிறோம், இந்த நிகழ்வு வந்து இடம் பெற்றிருக்கு அப்படின்றது எந்த அளவுக்கு வந்து பாராட்ட வேண்டியதோ வரவேற்க வேண்டியதோ, அதை போல இந்த இழப்பையும் தவிர்த்திருக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய கண்ணோட்டம்.
இந்த தேசிய விமானப்படை நடத்திய இந்த சாகசம்ங்கிறது வந்து ஒரு வரவேற்கத்தக்க விஷயமா இருந்தாலும் இப்போ இந்த நடந்திருக்கக்கூடிய இந்த இழப்புக்கு வந்து தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து பொறுப்பேற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள்லாம் சொல்கிறத பார்க்க முடியுது.
ம்
அவங்க வந்து எந்தெந்த விஷயத்தெல்லாம் வந்து அரசியல் பண்ணியிருக்காங்க, நான் இதில் வந்து அரசியல்லாம் ஒன்றுமே பண்ணல, நான் வந்து மக்கள் மேலே இருக்கக்கூடிய ஒரு அக்கறையால் தான் இந்த மாதிரியான கேள்வியை கேட்குறேங்கிற அளவுக்கு வந்து அவர் கேட்டிருக்கிறாரு. இது நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது மேம்?
அவர் எதிர்கட்சி தலைவராக அவர் அவருக்கான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார். ஏன்னா எதிர்கட்சி தலைவராக இருந்து ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்ட வேண்டுவது என்பது இயல்பு. அதை செஞ்சாகணும், அப்பதான் அவங்க வந்து எதிர்கட்சி. இந்த இடத்துல அவர் வந்து அதை பேசுறார். ஆனா என்ன இன்னொன்னு ஒண்ணு நம்ம யோசிச்சு பார்க்கணும் அப்படின்னா, அரசாங்கம் ஒரு அந்த அளவுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்றத எடப்பாடியார் அவர்கள் மனசாட்சியோட பார்ப்பார். ஆனா அரசியல் பண்ணணுமே அப்படின்றதுக்காக இதை பேசுறார். அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அங்க பொறுத்த வரைக்கும் குடி தண்ணீர் வசதி செய்யப்பட்டிருக்கு, கழிப்பறை வசதி செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து பதினஞ்சு லட்சம் மக்கள் கூடுறாங்க அப்படின்னு சொன்னா நிரந்தரமான கழிப்பறையெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது ஒரு நாளுக்கு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதனால தற்காலிகமான ஏற்பாடுகள் தான் செய்யப்பட்டிருக்கும். அதனால ஓரளவு அதை வந்து சரியா பார்த்து தான் செஞ்சிருக்காங்க. ஆனா பதினஞ்சு லட்சம் பேரும் ஒரே நேரத்துல வந்து கழிப்பறையை பயன்படுத்தணும்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான். ஆனா இதை வந்து கருத்தில் கொள் இருக்கிற மக்கள் தன்னால வந்து தாங்கிக்க முடியுமா முடியாதா, அதற்கு மாற்று ஏற்பாடு ஏதாவது உண்டா, அதையெல்லாம் கொஞ்சம் வந்து மக்கள் சிந்திச்சு பார்த்துருக்கணும் அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து. இந்த இடத்துல எடப்பாடியார் அவர்கள் பேசுவது என்பது சரியான ஒரு அணுகுமுறை தான். ஆனா அவர் இதை இன்னும் மலிவான ஒரு அரசியலுக்கு வந்து எடுத்துட்டு போயிடக்கூடாது அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அரசாங்கம் எந்த அடிப்படை வசதியும் இல்லாம இதை நடத்துச்சு அப்படின்னு பேசக்கூடாது, பேசுறதுல உண்மையும் கிடையாது. அதே போல அங்க வந்துட்டு மருத்துவ முகாம்களும் இருந்தன. அதே போல நம்ம அரசு மருத்துவமனையில மருத்துவர்களும் தயார் நிலையில இருந்தாங்க. என்ன பிரச்சனைனா, அங்கேருந்து அந்த மருத்துவமனைக்கு போறதுக்கான அவசர ஊர்தி ஆம்புலன்ஸை வந்துட்டு போக முடியல, அவ்வளோ வந்து நெருக்கடியா போயிடுச்சு. என்ன அவங்க மக்கள் அந்த நிகழ்ச்சி முடிச்சதுக்கு அப்புறமா எப்படி போகணும் அப்படின்றதுல மட்டும் கவனம் செலுத்த அரசாங்கம் தவறி விட்டது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க போறதுல மட்டும் இப்படி இந்த வழியில போகணும், இந்த பகுதியில இருக்கிறவங்க இந்த வழியில போகணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரெகுலேட் பண்ணியிருந்தாங்கன்னா ஒருவேளை இது தவிர்க்கப்பட்டிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. ஆனாலும் கூட இவ்வளோ மக்கள் வெள்ளத்துல ஒருவேளை முண்டி அடிச்சுட்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி ரெகுலேஷன் கூட என்ன மாதிரியான ஒரு இதை வந்து ஏற்படுத்தி இருக்கிறோம், என்ன ஒரு நன்மையை கொடுத்துருக்கோம் அப்படின்றது தெரியல. அதனால வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் நேரமா வந்த மக்கள் போகும்போதும் அந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையோட போயிருந்தாங்கன்னா இந்த இழப்பை வந்து தவிர்த்திருக்கலாம். அதுலயும் நேத்து சரியான வெயில், நல்ல கோடை வெயில் மாதிரி நல்லா கொளுத்தி எடுத்திருக்கு. அதனால நமக்கு இன்னைக்கெல்லாம் பெரும்பாலும் வெயில்ல நின்று வேலை பார்க்குற மாதிரியான வேலைகள் இல்லை. அதனால நமக்கு உடம்பே அந்த அளவுக்கு அந்த வெயில தாக்கு பிடிக்குமா அப்படின்றதும் நமக்கு தெரியல. போனவங்க எல்லாருமே தண்ணி எடுத்துட்டு போனாங்களா? அரசு வந்து தண்ணீர் ஏற்பாடு செஞ்சிருந்தாலும் அந்த நடுவுல மாட்டியிருந்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு த தேவையான தண்ணீர், அது உணவு. ஏன்னா காலையில எட்டரை மணில இருந்து வந்துரு வந்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ அங்கேருந்து அவ்வளோ நேரம் இருக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த உணவு அதெல்லாம் எடுத்துட்டு போனாங்களா அப்படின்றது ஒரு சந்தேகமா இருக்கு. அதனால இனிமேல் இது நடந்துடுச்சு, இனிமேல் வந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு இது போன்ற மக்கள் தொகை வருது அப்படின்றது ஏற்கனவே அரசு வந்து அனுமானத்தோட தான் இருந்தது. அதனால அவங்க போகக்கூடிய வழியையும் கொஞ்சம் வந்து கருத்துல கொண்டிருந்தா, அங்க இருக்கக்கூடிய காவல்துறை, அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்புத்துறை அவங்க கொஞ்சம் அதுல கவனம் வைக்க மறந்துட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதனால ஒரு துணை முதல்வரும் முதல்வரும் இருக்கிற இந்த நேரத்துல இந்த இடத்துல இந்த மாதிரி நடந்தது அப்படின்றது ஒரு பெரிய வருத்தம் தான்.
அதுதான் இப்போ எடப்பாடி அவர்களே அப்படித்தான் சொல்றாரு. நீங்க வந்து உங்களுடைய ஃபெயிலியரை வந்து இந்த விஷயத்துல வந்து நல்லாவே வெளிக்காட்டுது. உங்ககிட்ட அவ்வளோ உளவுத்துறையில இருந்துமே என்ன பயன்?
ம்.
உங்களுக்கு தெரியாதா இவ்வளோ பேர் வருவாங்க போவாங்கங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? அப்போ இது வந்து உங்களுடைய கையாலாகத்தனத்தை தான் காட்டுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து அவர் சொல்றாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்போ இவ்வளோ பேர் வராங்கன்னா அது ஏன் அவங்க ஒரு ப்ரீ பிளான் பண்ண முடியாதா? ஒரு வாரமாக வந்து கிட்டத்தட்ட இப்போ அவங்க பயிற்சியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இதை பண்ண முடியாதாங்கிற அளவுக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். ஆமா. ஆனா அவங்க பண்ணி தான் இருந்திருக்காங்க. இந்திய விமானப்படையில இருக்கிறவங்க அதிகாரிகள் என்ன மாதிரியான உதவிகள், என்ன மாதிரியான அமைப்பு இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்களோ அதுக்கு தக்கனதான் அவங்க வந்து தயார் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் கேட்டா இது வந்து ரிஹர்சல்லாம் நடந்தது இல்லையா, அப்பெல்லாம் கூட மக்கள் போய் பார்வையிட்டு இருக்காங்க. அதை தாண்டி நேற்றைய தினம் வந்து அவ்வளோ பேர் கூடியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஆர்வம் தான். இன்னும் கேட்டா நம்ம மெட்ரோ ரயில்கள் எல்லாம் வரலாறு காணாத அளவுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா ஒரு ஒன்றரை லட்சம் போல வருவாங்க. ஆனா இந்த தடவை நாலு லட்சத்தை தாண்டி வந்து வராங்க, வந்துட்டு போறது அப்படின்னா அப்போ எவ்வளோ ஜனம் சேர்ந்துருக்கிறாங்க அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதான் அந்த இடத்துல மொத்தமா வந்துட்டு கையாலாகாத அரசு அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா பல்வேறு வேலைகளையும் அவங்க பார்த்துருக்குறாங்க. அந்த இந்திய விமானப்படை சொன்ன மாதிரியான நெறிமுறைகளை எல்லாம் பின்பற்றிருக்காங்க. அதை தாண்டி ஒரேடியா வந்து கிளம்பி போகும் பொழுது, இப்போ நீங்களே ஒரு சாதாரணமா ஒரு சாலைகள்ல கூட திடீர்னு வந்துட்டு எதிர் பக்கத்துல இருந்து வர முடியாம அப்படியே தவிச்சுட்டு நிற்பாங்க. பின்னாடி இருக்கக்கூடிய வண்டிகள் என்ன பண்ணிட்டோம்னா அப்படியே வரிசை கட்டிட்டு முன்னாடி வந்து நின்னுடும். அப்போ அவங்களும் வர முடியாது, இவங்களும் போக முடியாது. இந்த மனநிலை, இந்த கும்பல் மனநிலை மக்களுக்கு சாதாரணமா இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சிக்கலின் காரணமாக இந்த பிரச்சனை இன்னும் அதிகமா கூடிடுச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால எடப்பாடியார் அவர்கள் சொல்லுவது போல அரசாங்கம் இந்த வரக்கூடிய அங்கேருந்து கலைஞ்சு வருது இல்லையா மக்கள், அந்த மக்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் இன்னும் ஒரு ரெகுலேஷன் பண்ணியிருந்தா சரியா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுதான் நானும் நம்புறேன். ஆனா அதுக்காக ஒட்டு மொத்தமா வந்துட்டு பேசுறது அப்படின்றது அவர் செய்யக்கூடிய அரசியல் தான். அதனால கொஞ்சம் மனசாட்சியோட அங்க இருந்த ஏற்பாடுகள் எல்லாம் அவர் நேர்ல போய் பார்வையிட்டுட்டு பேசினாரா அப்படின்னா கூட ஏத்துக்கலாம்.
அப்புறம் அரசியலில் நியூ என்ட்ரியான விஜய் அவர்கள் வந்து தமிழக அரசையே வந்து தாக்கி பேசிட்டார் இந்த விவகாரத்தில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க.
ம். ம்.
அரசை வந்து இந்த மாதிரியான நடவடிக்கை வந்து ரொம்ப வேதனை அளிக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அவர் சொல்லியிருந்தாரு.
ம்.
அதுக்கு வந்து இப்போ நிறைய பேர் வந்து இப்போ விஜயோட இந்த விமர்சனத்தை, அவருடைய இந்த வேதனையெல்லாம் தெரிவிக்கிறது சொல்லியிருக்கக்கூடிய அந்த அறிக்கையெல்லாம் எடுத்து இப்போ நிறைய பேர் அதை ஒரு சர்க்குலேட் பண்ணுறதை பார்க்க முடியுது.
ம்.
அதாவது ஒரு கட்சி தலைவராக அவர் கொடுக்க வேண்டிய அறிக்கையை அவர் கொடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் பாருங்க, அவருடைய மாநாட்டுக்கு வந்து எத்தனை கேள்விகள் காவல்துறையில இருந்து வந்தது, அந்த மாதிரியான கேள்விகள் இங்க வந்ததா இல்லையா? அப்ப காவல்துறை அந்த இந்த மாதிரியான நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த பொழுது இந்த இடத்துக்கு ஏன் அது வந்துட்டு அலர்ட்டா இல்லை அப்படின்றத சேர்த்து தான் நம்ம அந்த இடத்துல பார்க்கணும். இப்போ ஒரு கட்சியினுடைய தலைவராக அரசியல்ல வரணும்னு துடிக்கக்கூடிய ஒரு நபராக இந்த மாதிரி அவர் பதிவு செய்யறது அப்படின்றது சரியான ஒரு அணுகுமுறை தான். ஒரு இடத்துல வந்து இழப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா அது வேதனை தருகின்றது அப்படின்னு பதிவு செய்யறதுல எந்த தவறும் இல்லை. ஆனா ஒட்டுமொத்தமாக இதுக்கு காரணமே இது முழுக்க முழுக்க அரசாங்கத்தினுடைய கையாலாகத்தனம், அது வந்து தோல்வி அப்படின்னு சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ள கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள வந்து சங்கடமா தான் இருக்கு. ஏன்னா அதை தாண்டி அரசு வந்து வேலை பார்த்திருக்குது அப்படின்றதான் உண்மை.
அது இப்ப இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா வந்து அது ஒரு அரசு வந்து இவ்வளோ பெருமையா அதை கொண்டாடுற மாதிரியான ஒரு நிகழ்வு இது.
ஆ
அதுல இந்த மாதிரியான அது மரணங்கள்ங்கிறது வந்து ஒரு ரொம்ப ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும், இவங்க இந்த சாதனையை பேசாம இந்த மாதிரியான எங்கெங்கெல்லாம் பிளாக் மார்க் இருக்கோ அதை எடுத்து சுத்தி காட்டுறது தான் வந்து எதிர்கட்சியினரோட வேலையா இருந்தாலும், இப்ப மக்களும் கூட நம்ம கொஞ்சம் அவங்களே ஒரு பாதுகாப்பா இருந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. உங்களால முடியலன்னா நீங்க வீட்டிலேயே இருந்திருக்கலாம், டிவியில கூட பார்த்துருக்கலாங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்றாங்க. ஆனா அப்படி வந்து சொல்லக்கூடாதான். என்ன சொல்லணும்னா, உங்க வந்தவங்களுக்கு நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும், உங்களுக்கு தான் முழு பொறுப்பு இருக்கு, நீங்க தானே வா வான்னு சொல்லிட்டு கூப்பிடுறீங்க, வந்தவங்களுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உங்களோட கடமைங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க.
ஆமா, இது வந்துட்டு ஒரு வரலாற்று நிகழ்வு. இதை வந்து பார்க்கறதுக்கு அழைப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிறதுனால ஆர்வம் இருக்கிற எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டாங்க. எல்லாமே சரிதான், அதுவும் தப்பு இல்லை. ஒரு ஆர்வம் தானே. வருஷம் வருஷம் நமக்கு குடியரசு தினம் பொழுதே அணிவகுப்பு நடக்கும். அப்போவே வந்துட்டு ஜனங்க அவ்வளோ கூடுவாங்க. அப்போல்லாம் இந்த மாதிரி அசம்பாவிதம்லாம் எதுவும் நடக்கலை, அது ஓரளவு தெரியும் நமக்கு. ஆனால் இப்போ இங்கே இந்த மாதிரி ஜனங்க கூடினப்போ இவ்வளோ நேரம் வந்துட்டு ஒரே நேரத்தில் இருப்பாங்க அப்படின்றது இல்லை. அதோட அந்த மெரினா அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு பரப்பளவு. அப்படி போய் கூட ஜனங்க வந்து வந்திருக்கலாமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்து நமக்கு வருது. ஆனா அதை தாண்டி ஒரே இடத்துல குவிஞ்சதுதான் இதுக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு காரணமா இருக்கு. இதுக்கு முன்னாடி சீரணி அரங்கம்னு ஒண்ணு இருந்தது. திலகர் திடல் அப்படின்லாம் நம்ம இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து சீரணி அரங்கம்னு ஒண்ணு இருந்தது. அங்க வந்து மத பிரச்சார கூட்டம் அப்படின்னு சொல்லி இந்த ஞாயிற்றுக்கிழமையில ஒரு பெரிய கூட்டம் வந்துடும். அப்போ அந்த பீச் ரோட்ல போறதே வந்து ரொம்ப பெரிய சிரமமா இருந்தது. அதுக்கப்புறம் சீரணி அரங்கத்தையும் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கூட்டமும் அங்க வந்து இல்லை அப்படின்றத பாக்குறோம். அப்போ ஒரு சாதாரண மத கூட்டத்துக்கே அந்த அளவுக்கு வந்து வரும் பொழுது நமக்கு போக்குவரத்து நெரிசல் இந்த மாதிரியான ஒரு இதை வந்து நம்ம சந்திச்சோம். ஆனா இங்க இன்னும் பெரிய அளவு, அங்கேயாவது வந்துட்டு ஒரு ஆயிரக்கணக்கில் இருந்திருக்கும். ஆனா இது வந்து லட்சக்கணக்கில் வந்து குவியும் பொழுது ஒரே நேரத்துல எல்லாரும் ஒரே மாதிரியே போகணும் அப்படின்னும் பொழுது இந்த பின்னடைவை வந்து நம்ம சந்திச்சிருக்கிறோம். அதனால எல்லாரும் சொல்றது போல இந்த உயிர்கள் பறிபோகாம இருந்திருந்தா இந்த நிகழ்வு உண்மையிலேயே ரொம்ப பெரிய ஒரு வெற்றிகரமான நிகழ்வு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த உயிர் பறிபோனதுக்கு முதல்வர் மட்டுமே காரணம் அப்படின்னு சொல்றது அவ்வளோ பொருத்தமுடையதாக இல்லை. ஏன்னா அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. அதை தாண்டி மக்களினுடைய அணுகுமுறை எப்படி இருந்தது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஆரம்பத்துல உள்ள நுழைஞ்ச உடனே காலை மாதிரியான நேரங்கள்ல மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அப்பா இப்படி ஒரு இதுவே கிடையாது, நல்லா எல்லாமே ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் பேசுனாங்க மக்கள். ஆனா அதுக்கப்புறம் இந்த இது இழப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறமா அவங்களும் தன்னுடைய மனநிலையிலேருந்து மாறி பேசியிருக்கிறாங்கன்னு பாக்குறோம். அதனால இந்த இழப்பு நடந்திருக்க கூடாது. இவ்வளோ அழகான ஒரு நிகழ்ச்சியில ரொம்ப பெரிய ஒரு கரும்புள்ளியா இது வந்து அமைஞ்சிடுச்சு. இது மற்றவர்களுக்கு வந்து ஒரு அரசியல் செய்வதற்கான ஒரு இடமாக வந்து அமைஞ்சிடுச்சு. அதனால இதை வந்து அரசியல் செய்யக்கூடாது, அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்முடைய உதவிகளை தான் செய்யணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
அது இப்போ இந்த மெரினாவில் நடந்திருக்கக்கூடிய இந்த விமான சாகசத்தை பார்க்க வந்தவங்க இன்னும் சிலர் வந்து இன்னுமே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. இந்த மரணத்தோடைய எண்ணிக்கைங்கிறது இப்போ ஐந்தில் இருந்தாலும் இன்னும் தொடர்ச்சியாக பல அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் அதை நோக்கி விமர்சனங்களை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.